கர்த்தரை நோக்கி பேசி இயற்கைக்கு கட்டளையிடுவாய், பயப்படாதே. யோசுவா 10:12. கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்புக்கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான். உலகமும் அதில் உள்ள கோள்களும் தோன்றி ஆயிரக்கணக்கான வருடங்களாகிவிட்டன. அவையெல்லாம் கர்த்தர் நியமித்தபடி இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இவற்றையே நாம் இயற்கை என்கிறோம். ஆனாலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சில காரியங்கள் அவ்வப்போது நடக்கத்தான் செய்கின்றன. அவற்றையும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிய தேவாதி தேவனே செய்கிறார் என்று நாம் விசுவாசிக்கிறோம். அப்படிப்பட்ட தேவாதி தேவனுடன் மனிதர்கள் நேரடியாக பேசும் ஒரு ஸ்லாக்கியத்தை தேவனே கொடுத்திருக்கிறார். முன்பு மோசே தேவனோடு முகமுகமாக பேசுகிற மனிதனாக இருந்தான். தேவன் தன்னோடு பேசியதையே அவன் ஜனங்களுக்கு தெரிவித்தான். மோசேக்கு பிறகு யோசுவா தேவனிடம் பேசுகிறவனாக இருந்தான். தேவன் எக்காலத்திலும் மனிதர்களோடு பேசுகிற நல்ல தெய்வமாக இருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தெய்வம். கர்த்தரோடு பேசுகிறவர்களுக்கு கர்த்தர் தமது காரியங்களை எல்லாம் வெளிப்படுத்துவதனால் அவர்கள் மூலமாக இயற்கைக்கு அப்பாற்பட்ட சில காரியங்களையும் செய்கிறார். இதை தேவனே செய்ய முடியும். ஆனாலும் தாம் பேசுகிற மனிதர்கள் மூலமாக ஏன் செய்ய வைக்கிறார் என்றால், அந்த மனிதனோடு தான் இருக்கிறேன் என்பதை ஒட்டுமொத்த ஜனங்களும் அறிந்து கொள்வதற்குத்தான். இந்த வசனத்தில் நடந்த சம்பவத்திலும் அதைத்தான் பார்க்கிறோம். யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான். இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயை நம்பியது போலவே யோசுவாவையும் நம்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சம்பவத்தை அனுமதித்தார். யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக நடத்திய யுத்தத்தில் இவ்வாறு சூரியனையும் சந்திரனையும் நிற்கச் செய்து கர்த்தர் ஜெயம் கொடுத்தார். இதன் மூலம் தேவனுடைய நாமமே மகிமைப்பட்டது. நீங்களும் கர்த்தரோடு பேசினால் இதுபோன்ற இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை அவர் செய்வார். பயப்படாதிருங்கள். எப்போதும் அவரோடு பேசி உறவாடுகிற அவரது பிள்ளைகளாக இருங்கள். தமது பிள்ளைகளுக்காக அவர் எதையும் செய்வார். பயப்படாதிருங்கள். ஆமென்.